வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இது சந்தன மரம். நானும் மாடு பார்க்க போன பக்கம் இருந்துச்சுங்க, சும்மா கொம்புதே அந்த மாடு வாங்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நான் பார்க்க போனது ரெண்டு நாளுங்கெல்லாம் விலதாயாமல் லேட்டாக இருந்துச்சு. ரெண்டுமே சென மாடு. மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வீடியோ பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் லிங்க்கும் கொடுக்குறேன் பாருங்கள். அதெல்லாம் மேவு இல்லாமல் பச்சை இப்போ மழையொட்டித்தேன். இப்போ விழுந்த மழைக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த பச்சை அப்படியே தெரியுது. பாக்கி மாடுகா சூதானமே இல்லாமல் இருக்கிற இடத்துல இருந்தது. நீங்கள் வேணுங்கிற நேரம் தொடர்பு கொண்டு இந்த மாடு வீடியோ போட்டுருக்கிறப்போ நல்லா தெளிவாக பார்த்து நம்ம டாக்டர் விட்டாலும் செக் பண்ணி செனையெல்லாம் உறுதி. வீடியோ பெரிய வீடியோ லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். தேதி ஏன் சொன்னாங்கன்னா நிறையா நாள் கழிச்சு அந்த மாடு போனீங்களா வாங்கினீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்கிறேன், இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன். மாடு விற்றாலும் வித்தாச்சும் எழுதி போடுறேன், விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய வீடியோவில் தான் எழுதி போடுவேன். உங்களுக்கு அடுத்து நான் செட்டை எழுதி போடுறேன். இது அங்கே வாங்கின இடத்துனாலும் சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாங்குகிற இடமுமே திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் போந்துப்புளி அப்படி வச்சுக்கோங்க. போந்துப்புளினா எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். மலை அடிவாரந்த மேவு பார்த்திங்கன்னா அதெல்லாம் இப்போ தானே மழை. இப்போ நேற்று மோ மோ பேஞ்ச மழைக்கு இன்றைக்கி முளைச்ச சீக்கீரைம்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நேற்று பேஞ்ச மழைக்கு அப்படியே இப்போ தான் புது பச்சைங்க. இன்னும் மழை பே பேயத்தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரளவுக்கு பச்சை விழுகு அந்த மாதிரி இருக்குது. இது நல்ல மழை பிரதேசமான இடம் தானுங்க. ஆனால் மழை பெஞ்சாதான் இந்த இடமெல்லாம் நல்லா இருக்குது. இதெல்லாம் ஆத்தொட்டித்தேன். இது பார்த்திங்கன்னா இப்போ தான் இது தெம்பர் இருக்குது, பச்சையாக இருக்குது. அந்த மலையொட்டி கீழே ஒரு இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் தண்ணி இனிமேல்தான் மழை பெஞ்சா வரும். இந்த மாடு நான் லிங்க்கு பெரிய வீடியோவில் கொடுத்து ரேட்டு எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அங்கே நம்ம ரேட்டு சொல்ல முடியாது இல்லைங்க. அது மேலே தெரியுது பாருங்க ஒரு அருவி, வேறு இங்கே ஒரு ஆறு தெரியுது பாருங்க. இதெல்லாம் வண்ணாத்தி உடையும்பாங்க, அது ஒரு பேர் அப்படி. இது ரெண்டுமே வந்து அந்த பச்சையாற்றுல கலக்கிறது எல்லாமே. இதெல்லாம் இங்கே எங்கே நம்ம இன்னொரு தோட்டத்துலேருந்து பார்த்தாலும் தெற்க தெரியுது ஒட்டி அந்த ஆறுகள் எல்லாமே. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். எந்த மாடு வேணுமோ பிடிச்சிட்டு போகலாம். சந்தோஷம்.